விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இருபத்தி நாலாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, வைகாசி மாதம் பத்தாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ரேவதி நட்சத்திரத்துல காலை பத்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறமேல் அஸ்வினி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். துவாதசி திதி மாலை நான்கு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறமேல் திரியோதசி திதி. மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் காலை பத்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. பூர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை பத்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் உத்தர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்று சனி மகா பிரதோஷம். ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை காதுகளால் கேட்கிறதும் உச்சரிக்கிறதும், வீட்டு அருகாமையில் இருக்க சிவபெருமானுடைய ஆலயங்கள்ல அவரை மூன்று முறை நிதானமாகவும் பிரதானமாகவும் வலம் வருவதும், திருநீரு, வில்வம் இது போன்ற பொருட்கள் கொண்டு அவரை பிரார்த்தனை செய்வதும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுக்கும். இன்னைக்கு தாக சாந்திய யாருக்காவது ஒருத்தருடைய தாகத்தை நம்ம தீர்த்தோம் அப்படின்னாலே அது மிகப்பெரிய புண்ணியத்தை நமக்காக கொடுத்துரும். அதாங்க நம்ம வீட்டுக்கு வர கெஸ்ட்டு கெஸ்ட்டு அவர்களுக்கு நாம விநியோகம் செய்யறதோ, ஆலயங்கள்ல விநியோகம் செய்யறதோ, நம்ம நண்பர்களுக்கு ஒரு ஜூஸ் இல்லை டெட்ரா பேக் ஜூஸ் வாங்கி தருவதோ உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்திற்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் ரேவதி அஸ்வினிங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல ரெண்டு சந்தோஷமான செய்தி. கண்ணா லட்டு தின்ன ஆசையா, மோத்தி லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிறது இருக்கும். ஸ்வீட்டை எடு கொண்டாடுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சுபத்துவமான நிகழ்வு. இவ்வளோ காலம் இவ்வளவு நாள் நீங்க பாடுபட்டதோ, இவ்வளோ நாள் பேசின விஷயமோ, இவ்வளோ நாள் காத்திருந்த சமாச்சாரமோ பெரிய அளவுக்கு மாலை பொழுதுல சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு மேஷராசி நேர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் அலைச்சல், மன உளைச்சல், சார் கொஞ்சம் புலம்பணுங்கிற மாதிரியே இருக்கு, காரியம் முடிய மாட்டேங்குது, ஜாம் ஆகுது, ஐயோ bun butter jam bread butter jam இல்லை, டிராஃபிக் ஜாம், கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கிறது, முன்னுக்கு பின் எங்கேயாவது கூட்டத்துக்குள்ள போனீங்கன்னா உங்களை யாருன்னு தெரியாத அளவுக்கு நிக்க வச்சிடுவாங்க, முன்னாடியும் பின்னாடியும் தள்ளு முள்ளு. ஐயோ நீங்க வேற, தில்லு முள்ளு இல்லை, தள்ளு முள்ளு, முன்னாடி பின்னாடி கண்ணாடி அப்படிங்கிற அளவுக்கு நசுக்கி எடுத்துருவாங்கன்னா பாத்துங்களேன். சந்திரனையே கொஞ்சம் நசுக்கிறாங்க, நெருக்கிறாங்க. அப்புறம் உங்களை நெருக்காம இருப்பாங்களா? இந்த வாழ்க்கையே ஒரு கண்ணாமூச்சி மாதிரி தான் அப்படின்னு கண்ணாமூச்சி ரே ரே காட்டுப்பூச்சி ரே ரேன்னு சொல்ற அளவுக்கு இருக்குன்னா பாத்துங்களேன். ரே ரேனா ரிவர்ஸ் இல்ல, கூட்டத்தெல்லாம் பார்த்தா ரிவர்ஸ்ல வந்துருங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பயணங்கள் முடிவதில்லை. அப்போ காத்திருந்து டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆகிறது, ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், இதுல மகிழ்ச்சி அடைய வேண்டிய தருணங்கள். இந்த கார்டை ஸ்வைப் பண்றது, கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்றது, கூகுள் பே, ஃபோன்பே, அந்த பே இந்த பே, ஏதோ ஒரு இதுல பேமெண்ட்டை ஆன்லைன்ல டிரான்சாக்ட் பண்ணலாமா, அக்செப்டட் இல்லையா, டெக்னாலஜி டெவலப்டுன்னு சொல்றீங்க ஆனா நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற வருத்தம் மிதுனராசி நேர்களுக்கு எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்குறது. சிங்கத்தை சிங்கத்தோட குகையிலேயே சந்திக்க வேண்டிய தருணம். ஊரார் தொடும் சிவலிங்கம் அவன் பெற்ற இளம் சிங்கம். யாரு? முருகப்பெருமானோட அனுகிரகம் இன்னைக்கு மிதுனராசி நேர்களுக்கு பரிபூர்ணமா உண்டு. காரியங்கள் ஜெயமாகும். ஆஹ் வாயில பேச மாட்டோம், man of action, woman of action அப்படின்னு சொல்ற தருணங்கள் மிதுனராசி நேர்களுக்கு உண்டு. ஒன்னே ஒண்ணு, இந்த திட்டுறது, கோவப்படுறது, ஆத்திரப்படுறது, சந்தேகப்படுறது, கொஞ்சம் சண்டைக்கு நிற்கிறது, அது மட்டும் வேண்டாம். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், டென்ஷன், மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன். இந்த வெற்றி நிச்சயம், வேத சக்தி எல்லாம் எங்களுக்கு தெரியுது. நம்ம கொஞ்சோண்டு மதிப்பு மரியாதையை காப்பாத்திக்கிட்டா போதும் அப்படின்னு படபடப்பு, ஆங்ஸைட்டி, எப்படியாவது நல்ல பேர் வாங்கணுமே, எப்படியாவது இவங்க நம்மளை பார்த்து பாராட்டணுமே, ஒரு நல்ல வார்த்தை சொல்லணுமேங்கிற நிலை பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த ராசி தான் கை ராசி தான், உங்க முகமே ராசி தான், இதெல்லாம் ஓகே. ஆனா வச்சு செய்யறாங்க பார்த்தீங்களா சார், தண்ணி எடுத்துட்டாங்க சார், தண்ணி தருவீங்களே அப்படின்னு ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டேன், கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாமா, காஃபி டீலாம் கேட்டா சூடா வரமாட்டேங்குது, இன்னைக்கு சந்திரனுக்கே எதுவும் சூடா கிடைக்கல, அப்புறம் உங்களுக்கு மட்டும் எல்லாம் சூடா கிடைச்சிடுமா? ஆறி போன சாப்பாடு, மாறி போன சாப்பாடு, நாரி போனது இல்லை மாறி போனது அப்படின்னு, உப்பு கம்மியா இருக்கு, உரப்பு கம்மியா இருக்கு, புளிப்பு கம்மியா இருக்கு, இப்படி உணவு கம்மியா இருக்கணும் அப்படின்னு மாறி போன உணவு, எப்பவும் சாப்பிட்ற ரெகுலரான ஒரு இது இல்லாம கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடான உணவு அப்படிங்கிறது இன்னைக்கு கடகராசி நேர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரி. பிற்பகலுக்கு அப்புறமேலே ஒரு பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறது உங்களுக்காக காத்திருக்கு. ரிலீஃப் அப்ப போராட்டம், மன போராட்டம், மன உளைச்சல், அலைச்சல் இஸ்டாப்புக்கு வந்துடும் அப்படின்னா பாத்துக்கங்களேன். ஆமா சார் முடிஞ்சிடுமா நல்லபடியா? கண்டிப்பா நல்லபடியா முடியும்.
மாலை நேரத்துல ஒரு சுபத்துவமான செய்தியை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். பெரிய ரிலீஃப் இருக்கும். நீங்க எதிர்பார்த்த விஷயம் ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் பூர்த்தியாகி கன்ஃபார்ம் ஆக வேண்டிய ஒரு தருணம். ஊர்ஜிதம் பண்ணிடுவாங்க, மெசேஜ் அனுப்பிச்சிடுவாங்க, கம்யூனிகேஷன் சொல்லிடுவாங்க, அப்பாடா அப்படின்னு பெரிய மனிதர்களுடைய அறிமுகம், பெரிய மனிதர்களுடைய சந்திப்புகள், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதனத்திற்கான விரயங்கள், நீங்க கேட்ட பிராண்டு, நீங்க கேட்ட ப்ராடக்ட், நீங்க கேட்ட பொருள் மாலை நேரத்துல வந்துரும்னா பாத்துக்கங்களேன், வந்து கலெக்ட் பண்ண சொல்லுவாங்க, இல்லை யார்கிட்டயாவது கொடுத்து விடுவாங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உண்மையை பேசிட்டோம்னா மாட்டிப்போம். பொய் பேசுறது நமக்கு வரல. இந்த பொய், சத்தியம், அசத்தியம், இந்த மறைச்சு பேசுறது வரமாட்டேங்குதே, என்ன பண்ணுவேன், அடிதடி அரசியல் நமக்கு வராதே கன்னிராசி நேர்களே, மாட்டிக்கிச்சே அப்படின்னு எங்கேயாவது ஒரு இடத்துல மாட்டிப்பீங்க. மறதி, ஞாபக மறதி. ஆமா சார், ஆமா சார், கார்டை மறந்துட்டேன், ஐடி கார்டை மறந்துட்டேன், பணத்தை மறந்துட்டேன், வண்டி சாவியை மறந்துட்டேன், பேப்பரை மறந்துட்டேன், இந்த காப்பி காப்பி, ஐயோ நீங்க குடிக்கிற காப்பியே இருக்காதீங்க, இந்த ஃபோட்டோ காப்பி, ஜெராக்ஸ் காப்பி, ஆமா சார், ஆமா சார், பேப்பர் கொண்டு வந்து கொடுக்க சொன்னாங்க பாருங்க, ஞாபகமே இல்லை. நல்ல காலம் ஞாபகம் தான். உங்களுக்கு பேமெண்ட் வேற கொடுக்கணும், இந்த மளிகை கடைக்கு பேமெண்ட் கொடுக்கணும், ப்ரொவிஷனரி, ஸ்டேஷ்னரி, இந்த லாண்ட்ரி பில்லு, ஐயோ எல்லாமே பெண்டிங்ல இருக்கே அப்படின்னு வாழ்க்கையே கன்னிராசி நேர்களே பெண்டிங்ல தான் ஓடுது. அப்ப பில் எல்லாமும் பெண்டிங்ல ஓடுனா தப்பு கிடையாது. இந்த பெண்டிங்ல இருக்க பில்ஸை பார்த்து அச்சோச்சோ மறந்துட்டேனேன்னு சொல்ற தருணங்கள், கரெக்டா ஞாபகப்படுத்திட்டேன்ல, இப்படி ஏதாவது நம்ம மறந்துட்டோம், தேடுறோம், சார்ஜர் பிளக்கை தேடுறோம், கார்டை தேடுறோம், வெச்ச இடத்துல வெச்ச பொருள் இல்லை அப்படின்னா அரகாசம்மா உனக்கு வெல்லம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகர் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுங்க, அந்த காணா போன பொருள் யாராவது ஒருத்தர் எடுத்து கொடுப்பாங்க. இல்லை உங்க கண்ணுல தட்டுப்படும், உங்க கையில தட்டுப்படும், கண்ணுல தென்படும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மாலை பொழுதுல கணவன் மனைவி உறவுல ஒரு சுபிக்ஷமான ஒரு நிகழ்வு, சேர்ந்து உட்கார்ந்து பேசுறது, நீண்ட நேர கதையாடல்கள், நீண்ட நேர கலந்துரையாடல்கள், விட்ட குறை தொட்ட குறைலாம் உறவுல புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய தருணங்கள். டெசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். எடுக்கும் முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். உங்க யூகங்கள், உங்க வியூகங்கள் வெற்றி அடையும். நம்பிக்கை, நாணயம், கைராசி, பெரிய பெரிய காரியத்தெல்லாம் கூட அசால்ட்டா அடிச்சு எரிஞ்சு நல்ல பேர் வாங்க வேண்டிய அமைப்பு நிச்சயம் உண்டு. மாமனார், மாமியார், மைத்துனர் இவங்க கிட்ட எல்லாம் உங்களுடைய செல்வாக்கு பெரிய அளவுக்கு பேசப்படும். சொல்வாக்கு, அருள்வாக்கு சொன்ன மாதிரி இன்னைக்கு நாள் இருக்கும்னா பாத்துக்கங்களேன். அப்போ ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், தில்லுக்கு துட்டு, துட்டுக்கு தில்லு, உங்களுடைய தில் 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 மனதில் அப்படின்னு சொல்ற தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்கள் எனக்கு எதையாவது ஒரு பாட்டை போடுங்க, நிப்பாட்டுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்னு கேட்கறது தெரியுது. எல்லாம் ஒரு பயம்தான். பணம் குறையுதே, அடுத்து என்ன செய்ய போறோம், என்ன பண்ண போறோம், யார் நமக்கு ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுவா, கைடு பண்ணுவா, ஒரு ஒரு டைரக்ஷன் கொடுப்பா, துணிஞ்சு இறங்கிட்டோமே, மூக்கை பிடிச்சி தண்ணிக்குள்ள முங்கிட்டோமே, மலை ஏறிட்டோம், எப்படி இறங்குறதுன்னு தெரியலையே அப்படின்னு, ஏற தெரிஞ்ச எனக்கு இறங்க தெரியாதா அப்படிங்கிற ஒரு சின்ன புலம்பல் விருச்சிகராசி நேயர்களுக்கு. அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை, கண்ட நேரத்துல முழிச்சுக்க. ஆமா சார், ஸ்லீப் டைமிங்லாம் கொஞ்சம் மாறுது. நேரங்கெட்ட நேரத்துல சாப்பாடு, நேரங்கெட்ட நேரத்துல தூக்கம், நேரங்கெட்ட நேரத்துல மீட்டிங்ஸ், அப்பாயின்மெண்ட்ஸ், கான்ஃபரன்சஸ், ஒரு மாதிரி இடியாப்பம் நொச நொச துட்ட மாதிரியே வாழ்க்கை இருக்குன்னு சொல்ற தருணம். எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் போறது அப்படிங்கிறது அவ்வளவு சுபிக்ஷம் கிடையாது. காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை சார், வீசிங் சார், இருமல் தொந்தரவு சார், கொஞ்சம் சளி தொந்தரவு அப்படின்னு ஜில்லுன்னு இருக்கிறத சாப்பிட்டாலே, ஜில்லுன்னு ரொம்ப நேரம் உட்கார்ந்துட்டாலே என்னுடைய பாதிப்பு அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு நிற்கிறோம். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குழந்தை உள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்கள், இந்த குழந்தைங்களோட சப்தம், குழந்தையோட விளையாட்டு சப்தங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், வரலாற்று சுவடுகள், அடேங்கப்பா என்ன பக்தி பாடல் அப்படின்னு, விநாயகனே வெல்வினை தீர்ப்பவனே அப்படிங்கிறது. நம்ம வேற சனிக்கிழமை ஆஞ்சநேயர் அட்டண்டன்ஸ் போடாம நமக்கு தூக்கம் வராது. ஆஞ்சநேயர்கிட்ட ஒரு சல்யூட் அடிச்சுட்டு வந்தாதான் நமக்கு தூக்கமே வரும். ஹனுமன் சுவாமியோட பெருமையை பேசணும், ஹனுமன் சுவாமியோட பெருமையை கேட்கணும். சுந்தரகாண்டம் என்று கதை சொல்லுவார், இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று கருத்தினில் கொள்ளுவார். கணவன் மனைவி உறவுல ரொம்ப ஒரு சுபிக்ஷமான ஒரு தருணம். பிள்ளைகள்கிட்ட கோபதாபம் இல்லாம அவருடைய எதிர்காலத்தை பத்தின நம்பிக்கை, அவர்களுக்கான பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம், இதை எடுத்து சொல்வதற்கான தருணம். வீட்டுக்கு யார் வந்தாலும் வாங்கன்னு சொல்லணும், தம்பி வாங்கன்னு சொல்லணும், பாப்பா அப்படின்னு. இந்த குழந்தைகளோட அட்வைஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த பஸ் ஸ்டாண்டு தான், இந்த பக்கத்து ஊர் தான், ஒரு ஒரு காமன் நேரம் போனோன்னு வந்துடுறேன், ஐயா அங்கேயே இருங்க போயிடாதீங்க பறந்துகிட்டு வரேன் அப்படின்னு. ரெக்க ரெண்டும் இருக்காதுன்னா பாத்துக்கோங்களேன். அப்ப அறக்க பறக்க வித்தை, வாகனம், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. கொஞ்சம் லைட்டா மக்கர் பண்ணாலும் போற இடத்துக்கு நல்லபடியா போய் சேர்ந்துருவீங்க, வார இடத்துக்கு திருப்பி வந்துருவீங்க அப்படின்னா. போன நிமித்தமும் தெரியாது, வந்த நிமிஷமும் தெரியாது, டக்குன்னு காரியங்கள் முடிக்க வேண்டிய தருணம். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, இந்த வளவல கொல கொலலாம் வேலைக்கு ஆகாது. இந்த எண்ணெய் தடவுனே வெண்ணெய் தடவுனே சார் மூஞ்சிக்கு நேராக சொல்லுங்க, ஆகுமா பார்க்கலாம், ஆவாது, ஆவாதுன்னா விட்டுறலாம். ஆனா அந்த மடம் ஆகாட்டி இருக்கவே இருக்கு சந்த மடம், நொந்த மடம், சொந்த மடம், நாங்க இங்கேயே எங்க குப்பையை கொட்டிக்கிறோம், வேற எதுவும் நாங்க கேட்கல அப்படின்னு. யார் யாரோ நண்பன் என்று ஏமார்ந்த நெஞ்சம் உண்டு, பூவென்று முல்லை கண்டு புரியாமல் நின்றேன் என்று. எது பூவு, எது முள்ளு, எது பாலு, எது கல்லு, நமக்கு புரியலையேங்கிற மனக்குழப்பம் மகராசி நேயர்களுக்கும் அதுல இருந்து வெளியில வரக்கூடிய தருணம் தான். அடையாளம் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்னு சொல்ற நிலை மகர ராசி நேயர்களுக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயம். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் ஃபெயிலியர் தான். ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கொஞ்சம் பாருங்களேன், கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் முடியுமான்னு கேளுங்களேன், கொஞ்சம் சர்வீஸ்க்கு வாங்களேன், இந்த ப்ராடக்ட்டுக்கு ஒரு ஒரு ஃபாலோ அப் பண்றதுக்கு வாங்கலேன் அப்படின்னு, இதை ரிப்பேர் பண்ணலாமா, இதை சரி செய்யலாமா, எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாமா, புதுசே மாத்திடலாமா, இவங்களை கூப்பிட்டு ரிப்பேர் பண்ணா அதுவே முக்கால்வாசி காசு கேட்குறாங்க. மேற்கொண்டு போட்டால் புதுசு. இந்த மிக்சி சத்தம் வேற தாங்க முடியல, இந்த கிரைண்டர் சத்தம் வேற தாங்க முடியல, இந்த ஃப்ரிட்ஜோட சத்தம் வேற தாங்க முடியல, இந்த ஃப்ரிட்ஜு மெக்கானிசம், அப்புறமேல் இந்த வாஷிங் மிஷின் மெக்கானிசம், இந்த ஏசி மெக்கானிசம், இதெல்லாம் எங்களுக்கு படிச்சிருக்கோம் ஆனா கைக்கு வரலை அப்படின்னு சொல்ற தருணம் கும்பராசி நேயர்களுக்கு. அதே மாதிரி லேட்டஸ்ட் ப்ராடக்ட் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களின் மீது அதிக மோகம், அதிக ஆர்வம், அதை பத்தின என்கொயரி அப்படிங்கிறதுலாம் நீ கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நீங்க ரிமோட் கண்ட்ரோல் தாங்க. அடிச்சு நொறுக்குவீங்க அப்படின்னா அப்புறம் இருந்த இடத்துல இருந்தே டக்கு டக்குன்னு சேனல் எப்படி மாத்துதோ அதே மாதிரியா இருந்த இடத்துல இருந்தே நிறைய காரியத்தை செய்யற அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. உக்காந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிடுவேன் இந்த ஆறுமுகம் அப்படின்னு சொல்ற தருணங்கள் நீங்க இன்னைக்கு அலர்ட் ஆறுமுகம்னா பாத்துக்கங்களேன், அடுத்தவங்க தான் உங்ககிட்ட பேசுறதுக்கு பயப்படணும். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி போயிட்டு இருக்கார். உங்க ராசியை பிற்பகல்ல கடந்து மேஷராசியில அடியெடுத்து வைக்கிறார். அப்ப தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்கு, என் அதிகாரம் சிலப்பதிகாரமா இல்லாட்டி கூட ஓரளவுக்கு லெவலான அதிகாரமா இருக்குமே, பச்சை அதிகாரமா இருக்குமே, நீல அதிகாரமா இருக்குமே அப்படின்னு சொல்ற தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. எப்பவுமே உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், ஓடி ஓடி ஓடிக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், எல்லாருக்கும் சந்தோஷமா வச்சுக்கணுங்கிற எண்ணம் கொண்ட மீனராசி நேயர்களுக்கு நிறைய சந்தோஷம் இருக்கும். இன்னைக்கு பசுமாடினுடைய தரிசனம், கோ மாதாவினுடைய தரிசனம், மகாலட்சுமியினுடைய தரிசனம், அதே மாதிரி சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம். சார் புரோகிதர் எய்தாப்புல வந்துட்டாரு, கோவில் காரியம் எய்தாப்புல வருது, மங்களவாத்தியம் எய்தாப்புல வருது, பசுமாடு நிக்குது அப்படின்னு பள்ளி கத்திடுச்சுன்னு சொல்ற தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். கொக்கு பறக்கிறது, பறவைகள் பக்ஷி பறக்கிறது, பஞ்சபட்சி சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம் மகிழ்ச்சி தரும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள்ல அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகை. நன்றி, வணக்கம்.